Hello my dear friends, welcome back to M S love P A channel. அம்மா வீட்டிலேருந்து திரும்பவும் நான் சென்னைக்கு வந்துட்டேன். ஸோ லாஸ்ட்டாக ஊர்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய திருவிழா கூத்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன். ஸோ பாட்டி வீட்டையுமே நான் காட்டுறேன். முக்கியமான ஒரு விஷயத்துக்காக போயிருந்தேன், அதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கும், வீட்டு உள்ளேயே வளர்ந்துருக்கும். சின்ன வயசில் அதில் தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக விளையாடுவேன். அம்மாவோட அம்மா வீடு. ஸோ பாட்டி மட்டும்தான் இருக்காங்க, தாத்தா இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் முக்கியமாக எங்கள் வீட்டு தெய்வ குழந்தைங்களை பார்க்கறதுக்காக தான் போயிருந்தேன். அவங்களோட ஃபோட்டோஸ் எங்கள் பாட்டி வீட்டில் மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்களோட நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லோரும் குழந்தைங்கள பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட தான் வந்து நான் எப்பயுமே போய் குறி கேட்பேன். அது ஒரு நம்பிக்கை, ஓம் சக்தி சாமின்னு சொல்லி. அவருமே கடவுள்கிட்ட வந்து போயிட்டார். ஸோ ஃபஸ்ட்டு தாய் மாமாவோடைய பொண்ணு வந்து எட்டு மாதத்தில் தவறுதலான ஊசி வந்து டாக்டருங்களால் போடப்பட்டு குழந்தை வந்து கடவுள்கிட்ட வந்து போயிட்டாங்க. அவங்க வான்மதி பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய ஃபோட்டோ. இவர் வாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய். நாற்பத்தஞ்சு நாளில் வந்து குழந்தை வந்து ஏதோ ஒரு பூச்சிக்கடி வந்து கடித்து கடவுள்கிட்ட போயிட்டார். அவர் லாஸ்ட்டு தாய் மாமாவோட குழந்தை. ஸோ ரெண்டு பேரையும் போய் நான் சாமிங்களை கும்பிட்டுட்டு எங்கள் வீட்டோடைய தெய்வ குழந்தைங்களை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர் வந்து வீடு வீடாக வரும். ஸோ கரகமும் தூக்கிட்டு வருவாங்க. ஒன்பது நாள் வந்து உபயம் நடக்கும். ஃபஸ்ட்டு உபயம் வந்து எங்களுடைய உபயம். எங்கள் தாய் மாமாங்க எல்லாருமே சேர்ந்து கரகம்லாம் வந்து செம்பாத்தா கோயிலேருந்து ஜோடிச்சுட்டு வருவாங்க. இது வந்து பொன்பத்தி கிராமம். ஸோ நான் ஃபஸ்ட்டு உபயத்தை மிஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டாவது உபயம். ஒவ்வொரு உபயமும் வந்து எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களும் சேர்ந்து தான் வந்து அமௌண்ட்டு போடணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி வந்து கலெக்ஷன் பண்ணி தான் வந்து திருவிழாவே நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ரொம்பவே ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னால் ஒரு உபயம் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு திருப்பி வந்துட்டேன். இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக இந்த மே மாதம் முழுக்கவுமே வந்து ஊரே கோலாகலமாக இருக்கும். அவ்வளோ திருவிழாக்கள் நடக்கும், வித்தியாச வித்தியாசமாக நடக்கும். ஸோ என்ன எனக்கு அதெல்லாம் பார்க்கணும், வீடியோ எடுத்து போகணுன்னு ஆசை தான். பட் என்னால் வந்து முடியாத சூழ்நிலை நான் திரும்பி இங்கே வந்துட்டேன். கரகம் தூக்கிட்டு போயிட்டாங்க. அவர் தான் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது கரகம் தூக்குனாரு, இன்னமும் அந்த தாத்தா தான் தூக்கிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கூத்து நடக்கக்கூடிய களத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். கூத்து நடக்கிறதுக்கு முன்னாடி பட்டாசு வெடிப்பாங்க பாருங்க, ஒரு மணி நேரம் வெடிப்பாங்க. ஆயா ஃபஸ்ட்டே வந்து பாயெல்லாம் போட்டு இடம் பிடிக்கணும். யாருக்கு இந்த அனுபவம்லாம் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சி வச்சுக்கணும், ஏன்னா இடம் இருக்காது. ரொம்பவே ஜாலியாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு நைட்டில் ஆயா ரெண்டு மூணு வாட்டி எனக்கு டீ வாங்கி கொடுத்தாங்க. டீ எல்லாம் குடிச்சிக்கிட்டு அது மட்டும் தம்பி பண்ணா பாருங்க ஒரு சேட்டை, நான் நினச்சி கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். கூத்தாடுறவங்க வந்து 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 குழந்தைங்களோட விளையாடிட்டுலாம் தான் கூத்தாடுவாங்க. அந்த மாதிரி காமெடி பப்புன்லாம் பண்ணுவாங்கல்ல, தம்பியும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாரு. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, எனக்கு அப்படியே தூக்கம் சொக்குது. ஏன்னா அம்மா வீட்லேயே வேலை நிறையா இருந்துச்சா, ஒரு நாள் தான் இங்கே என்னை விட்டாங்க பார்க்குறதுக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கூத்தெல்லாம் பார்த்துட்டு காலையில் வந்து சாப்பாடெல்லாம் போடுவாங்க. ஏன்னா அர்ஜுனன் வில் வளைப்பு தான் வந்து நான் பார்த்த நாடகம். ஸோ அந்த கூத்து முடிஞ்ச உடனே காலையில் சாப்பாடு போடுவாங்க. நைட்டு ஒரு ரெண்டரை மணி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உட்காந்து பார்க்கவே முடியல. நானும் அப்படியே களத்திலே படுத்துட்டேன். பிள்ளைங்க ரெண்டுமே தூங்கிட்டாங்க. விடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டு அங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வந்துட்டேன். சில கோவில் மட்டும் நான் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா நிறைய கோவில் இருக்குது அழகழகாக. எல்லா கோவிலுக்கும் போக முடியல. பக்கத்தில் இருந்த முனீஸ்வரர் கோயிலுக்கும் பச்சையம்மன் கோயிலுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு பிக் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ போடுற என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். Tata, bye friends.